இதுக்கு வந்து என்னென்னா அளவுகள் கிடையாது.
கிடையாது.
இப்போ இவ்வளவு சாணம் கொடுக்கணும், இவ்வளோ கோமியம் இருக்கணும், இவ்வளவு சர்க்கரை போடணும், இவ்வளோ மாவு அப்படின்னு அளவு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
இது அமிர்த கரைசல், இது நம்மாழ்வாருடைய மெத்தடு.
ஃபாலோ சரி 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 சரிங்க.
இதே வந்து ஜீவாமிர்தம்னா அதுக்கு அளவுகள் இருக்குது. இப்போ இவ்வளவு சாணிக்கு இவ்வளவு கோமியம் தான் ஊற்றணும், இவ்வளவு சர்க்கரை தான் போடணும், இவ்வளவு மாவு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம். சரி சரிங்க.
அதில் நம்ம மற்ற பழங்களெல்லாம் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல.
ஆட் பண்ணுறதில்ல.
இது வந்து இப்போ ஒரு பெரிய விவசாயிக இல்லை ஒரு 20 மாடு, 50 மாடு, 100 மாடு வச்சுருக்குறாங்க, அது மற்றெல்லாம் வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது கோமியம் இதெல்லாம்.
சரி சரிங்க.
சாணம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆளுகளே இல்லை, வாஷ் பண்ணி விட்டால் ஒரு தொட்டிக்கு போயிடும்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அமிர்த கரைசல்.
யூஸ்ஃபுல்லாக அமிர்த கரைசல்.
ஏன்னா நம்ம மேபி ஒரு மாடு 2 மாடு வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது பெருசாக தேவைப்படாது.
ம் ம்.
பட் இன்றைக்கி நிறைய பண்ணைகள் அது வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது.
வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு.
கோமியம் சாணத்தை பயன்படுத்துகிறாங்க, கோமியம் வேஸ்ட்டு.
ஆ
கோமியம் தான் யூஸ் பண்ணணும், ஆனால் அது நிறைய வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது.
சரிங்க.
அதே நிறையா.